கத்தி வாங்க, கத்தி வாங்க.
Okay, okay, okay. இருமா, இருமா.
யார் யார் எல்லாம் ஒரு மொத்தம் கலெக்ட் பண்ண எங்க
மோகனே,
இல்லை, இல்லை, கொஞ்சம் நில்லுங்கம்மா. கொஞ்சம் உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. இல்லை, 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 நான் சொல்கிறேன். இந்த நெத்தி இப்படி இழுக்கிறல, மேலுக்கு இழுக்கிறல, கொஞ்சம் உன் பக்கம், இந்த பக்கம்.
பார்க்கறது கிடையாது. அலங்காரம்
பண்ணி ஷேர் பண்ணிட்டா பண்ணி விடுங்க.
அலங்காரத்தை எல்லாரும் பார்க்கணும். வீட்டுல இருந்து யாரும் பார்ப்பாங்களா?
வாங்க, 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 வாங்க.
கொஞ்சம் நவுருங்க. கொஞ்சம் பின்னாடி நவுருங்க. அது ஜெயிச்சு நவுரு. அங்க எவ்வளவு நவுருங்க. செவுத்து ஒட்டி உக்காரு. நீ உக்காந்து இடம் இல்லை.
டேய், உட்காரத்துக்கு இடம் இல்லைன்ற. இந்த பூவெல்லாம் இப்படி எடுத்துட்டு அங்க உட்காரு.
முதல்ல இதை போடுங்க, இதை போடுங்க, இந்த மாலை போடுங்க, காய்கறி மாலை போடுங்க.
பூவெல்லாம் எடு, நீ அங்க உட்காரு.
எல்லாத்தையும்
பூ இல்லை தாத்தா, வேற தேங்காய் தான் இருக்கு.
இல்லையா?
தேங்காய் தான் இருக்கு.
இதெல்லாம் எடுத்து இந்தாண்ட பக்கம் போடு. இந்தாண்ட போட்டு நீ அண்ணாண்ட உட்காரு. வேஸ்ட் எல்லாம் மொத்தத்தையும் பொறி வெளியே வெளியே போட்டு உட்காரு.
லேசா இருக்குது தாத்தா எல்லாம்.
ஆ, இதெல்லாம் வேஸ்ட்டா
எல்லாம் லேசா.
பார்க்கல, உட்காருண்டா, இப்ப பார்க்கலாம்டா.
மொத்தம் வெளியே எடுத்து போடுறான்.
பூஜை பண்ணும்போது பார்க்கணும். இப்போ அலங்காரம்டா, அலங்காரம் யாரும் பார்க்கவே வேண்டாம்.
எல்லாத்தையும் வெளியே எடுத்து போடுறான்.
அது தடை போட்டு பண்ணணும்.
சரிக்கா, இது எங்க அக்காக்கு இதெல்லாம் வைக்கிட்டு எப்படியா? நீ வெளியே விட்டு.
கடலென்ற புவி மீதில் அலையென்ற உருகொண்டு கனவென்ற வாழ்வு வந்து காற்றென்ற உருவாசை மாதவன் வந்து நித்தம் நித்தம் உறவென்ற உணவென்ற இறை தேடி ஓடுவான் உலகம்.
மே. உட்காந்துக்கிறீங்களா? எடுக்கூடாது, எடுக்கூடாது, எடுக்கூடாது. இந்த பையன் உள்ளிட்டு தப்பு போல. எடுக்கிறேன்டி.
ஒரு
இவ கம்முன்னு உட்காருவா பெரியவ.
களமென்ற மிதிகரில் பந்த பாசங்களும் காலமும் பின்னலிட்டு
நான்
இது அலங்காரம் பண்றதை யாரும் கண்டே கூடாது. உண்மையை சொல்ல போனா சரிங்களா? முதல்ல உங்களை தப்பு. அலங்காரம் பண்ணும்போது யாரும் போக முதல்ல பார்க்கக்கூடாதுன்னா விட்டுடணும். முதல்ல தரை போட்டு பண்ண சொன்னேன். அவங்க அலங்காரம் பண்ணிட்டு ஆராதனை பண்ணும்போது எல்லாரும் பார்க்கணும். அவங்க மறைக்கணும் மறைக்கணும்னா நான் தரை போட்டு பண்ண சொல்றேன். நீங்க கோவம் வரக்கூடாதுன்னு பார்த்தா நீங்க
இப்போ போடு தறிய. ஏன் உட்காந்துங்கிற? தறிய போடு.
முடிஞ்சு போனது எதுக்கு போடணும்?
ஆ,
அம்மா குட்டீஸ், அப்படியே கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் ப்ளீஸ், கொஞ்சம் வாங்க, கொஞ்சம் வாங்க, எல்லாரும் கொஞ்சம் எழுச்சி வாங்க ப்ளீஸ்.
இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், கொஞ்சம் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
வாங்க சிவா, வாங்க சிவா, கொஞ்சம் வாங்க, எல்லாரும் கொஞ்சம் வாங்க சிவா.
அவர் வந்து செய்வாரு.
சாமி நம்ம அலங்காரம் பண்ணி நல்லா எல்லாம் அருமையா பார்க்கலாம்.
வா.
டோரா புஜ்ஜி மாதிரி பார்க்கலாம்.
அதெல்லாம் தெரியாது. உங்க வெளியே அது இதுன்னு சொல்லிட்டு
நீ அது இருக்கட்டும். இதை புடி முதல்ல, அப்புறமா வச்சுக்குவ.
டோரா புஜ்ஜி மாதிரி பார்க்கலாம். சிங்சாங் யாராவது பாக்குறீங்க? கை தூக்குங்க.
நான் ஒரு ஆள் செய்ய முடியாது.
டோரா புஜ்ஜி யாராவது பாக்குறீங்க? யாரும் பார்க்கல.
அதை பத்தி
இப்ப எங்க பாக்குறீங்க? இப்ப எங்க பாக்குறீங்க? ஈசனை பாக்குறீங்க.
அப்படியே அப்படியே கொடு மேலேயே. அப்பதான் எட்டும். மேலே கொண்டா,
இப்ப எவ்வளவு அமைதியா பாக்குறாங்க.
மேலே கொண்டா அப்படியே.
இந்த அலங்காரம் எல்லாரும் பார்க்கக்கூடாது, அவ்வளவு போதும்.
தந்தமும் தஞ்சமும் கடியை பிரித்த பின் தாராத நெஞ்சம் உண்டோ? தந்தி முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ? நிந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினை என்று அறிகிறேனே. வேதமும் சாஸ்திரமும் புகழுதே, வேடிக்கை இது அல்லவோ? இந்த உலகிலும் ஏன் அழித்தாய் சொல்லு, இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என்னை என்ற தில்லைவா நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என்னை என்ற தில்லைவா நடராஜனே. கண்டு உன்னிடையே பிரியாத போதிலும் வாழ்க்கை இல்லாத போதிலும்
வாலயமாய் கோயில் சுற்றாத போதிலும் வஞ்சமே செய்த போதிலும் மொழி என்ன மொழி இல்லாமலே பாடினும் மூர்க்கமே முகடாகினும் மோசமே செய்யும் தேசமே பரவினும் முழுகாமையே ஆயினும் ஐயனை கல்லவே தாய் தந்தை கல்லவோ பார்த்தவர்கள் சொல்லுவார்கள்.
கீழே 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 வேணாம், கீழே கீழே அப்படியே முதல்ல போட்டுருங்க. சொல்லிட்டு அடுத்த எல்லாம் அவங்களே போட்டுருங்க.
பாரறிய மனைவிக்கு பாதி உடல் மீந்து நீ பாலனை காப்போனாதோ. எழுபெரிய
இந்த கிட்ட போட்டு
குறைகளை தீர்த்தல் பெரிதோ. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவா நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவா நடராஜனே. திருச்சிற்றம்பலம். அன்னை தந்தையரை மெய் என்றதற்கழுவனோ அறிவில்லாதற்கழுவனோ அல்லாமல் ஆன்மகன் தன்னையே நோவனோ ஆசை மூன்று கழுவனோ முற்பிறப்பின் வினை தேர்ந்தழுவனோ மும்மூலத்தை என்றழுவனோ முற்பிறப்பினை வானிது மூலம் என்றழுவனோ முக்தி வரும் என்றுணர்வனோ தன்னை நொந்தழுவனோ உன்னை நொந்தழுவனோ தவம் என்ன என்றழுவனோ கைலற் கழுவனோ மெய்வளர் கழுவனோ தரித்திர திசை கழுவனோ இன்னும் இல்ல பிறவி வருமோ என்றழுவனோ எல்லாம் உரைக்க வருவாய்.
நான் எப்படி போடுவேன்? வச்சுட்டு எப்படி எப்படி? அது கீழே வையேன். இது மாதிரி அது எப்பவுமே ஒன்று காரணமாக வயசு
ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவா நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவா நடராஜனே. தாயார் மீது பூவின்றறுத்தனோ கன்னியர்கள் பழி கொண்டனோ கடனென்று பொருள் பறித்து வயிறரித்தனோ கிளை வழியில் முள்ளிட்டேனோ தாயாருடன் பிறவிக்கென் வினை செய்தனோ தந்த பொருள் இல்லை என்றேனோ தான் என்று கர்வித்து கொலைகளவு செய்தனோ தவசிகளை ஏற்றினேனோ வாயார் பொய் சொல்லி வீண் பொருள் பறித்தனோ வானவரை பழித்திட்டேனோ வரவு போல பிறரை சேர்க்காதடித்தனோ வந்த பின் என் செய்தனோ ஈயாத லோபி என்றே பெயர் எடுத்தனோ எல்லாம் பொறுத்தருள்வாய். ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவா நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என என்ற தில்லைவா நடராஜனே. திருச்சிற்றம்பலம். தாயார் இறந்தென்ன தந்தையும் இறந்தென்ன தன் பிறவி உறவு கோடி தனமலை குவித்தென்ன கனபெயர் எடுத்தென்ன தாரணியை ஆண்டதென்ன பேயர்கள் இருந்தென்ன குருவாக இருந்தென்ன சீடர்களும் இருந்தென்ன வித்து பல கற்றென்ன
இந்தா பூஜை பண்ணிட்டு பிரசாதம் வாங்கி எல்லாரும் போயிட்டு போறாங்க. இது சாமி பேசுனா எடுத்து கொடுக்க போறா?
எல்லாத்தையும் கூட இப்போ தான்
நித்தமும் விரதங்கள் செய்தென்ன எல்லாம் நோயால் மூழ்கினும் என்ன பனைய
இல்லை, அதே இது ஒன்றா கொடுக்க முடியுமா?
இல்ல, இந்த அருள்
அதை கொடுத்துட்டு சாப்பிட்டு வரட்டும்பா. அந்த பிரசாதம் கொடுத்துட்டு இதை பொறுமையாக ரெடி பண்ணி கொடுக்கலாம். ஆறாம் ஆமாம், இருந்து வாங்கி போட்டோம்.
இல்லையா?
அவசர அவசரமாக கொடுக்காது, வாங்கிட்டு எல்லாம் ஓடி இருக்கட்டும். கோயிலாட்டுங்க பூஜை முடிச்சுட்டு இது ரெடி பண்ணி அப்படியே கொடு. கிளியர் கிளியர் பண்ணி போட்டு கலரி எடுத்து அப்படியே. இல்லை, எப்படி சொல்கிறேன்? ரெண்டு ஒரே தட்டில் வச்சுட்டு போறேன்.
இதுக்கு வந்தா பிரச்சனை வச்சுக்கலாம்.
என்னம்மா?
இதுக்கு வந்தா வச்சுக்கலாம்.
சரி.
டைம் ஆயிடுச்சுல்ல.
உன்னை விட்டெங்கு சென்றாலும் விழலாதனே நான் உன்னை அடைந்த கெடுவனோ? உன் குற்றம் என் குற்றம் ஒன்றுமில்லை உற்று பார்மா பெற்ற ஐயா. என் குற்றமாயினும் உன் குற்றமாயினும் நீ அருள் அளிக்க வருவாய். ஈசனே சிவகாமி நேசனே என்னை ராஜனே.
ஏன்னா இந்த பக்கம் நான் மறைக்கிறாரு. இங்க வந்துரு, இங்க வந்துரு.
ஈசனே சிவகாமி நேசனே என்னை ராஜனே. சனி ராகு கேது புதன் சுக்கிரன் செவ்வாய் குரு சந்திரன் சூரியன் இவரை கற்றனைக்குள்ளாக்கி ராசி 12ஐயும் சமமாய் நிறுத்தி உடனே பனியோத நட்சத்திரங்கள் 67 பக்குவப்படுத்தி பின்னால் 11 11ஐயும் வெட்டி பலரையும்
அந்த இதெல்லாம் கூட எடுத்துரு.
பனி போலவே பேசி கெடுநினைவில் இருக்கின்ற கசடர்களையும் கசக்கி கத்தனின் பகராம் கொண்டடுத்து ஆகி இனி அளவு மறுத்திரும் சாமியனை ஆவதும் பலன்தான். ஈசனே சிவகாமி நேசனே என்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே
ஆப்பிள் எப்படி கட் பண்ணா?
வரி விட்டு இறங்குமா.
திருச்சிற்றம்பலம்.
வரி விட்டு இறங்கி வாங்க. கீழே இறங்கி வாங்க.
தூளா கட் பண்ணுவா எப்படி? ஆ?
போயிட்டு வாங்கிக்கலாம்.
அவங்க இதோட அஞ்சாவது
எப்படிப்பா? இப்ப இந்த இப்படியா கட் பண்ணுவா?
படைக்கிறது தான், படைக்கிறது தான். அது கிடையாது.
ஐயா, வேற என்ன உதவிகள் தேவைப்படுதா?
ஹர்ஷாப்பா.
ம்.
கீழே எல்லாம் போட்டுட்டு.
கொஞ்சம் சும்மா இரு.
அண்ணன் கொஞ்சம் சூடாக இருந்தாலும் கொஞ்சம் லேட்டாக ஆயிடுச்சு சிவா. கொஞ்சம் பொறுமை. இன்னும் ஒரு 3-5 நிமிஷத்தில் ஐயா அலங்காரம் முடிஞ்சிடும்.
அந்த சீடெல்லாம் எடு.
எல்லாம் ஆனந்தாச்சு, அன்னதானம் பார்த்து ஐயாவுடைய அலங்காரம் அந்த ஒரு அன்னாபிஷேகம் பண்ணதை கொஞ்சம் வாங்கிக்கிட்டு பிரசாதம் வாங்கிக்கிட்டு கிளம்புங்க. இந்த திருத்தலம் மூன்று இடம் மட்டும்தான் இருக்கு. கீழ்பாக்கம், காஞ்சிபுரம், காசி. காசி, காசி. ஒரு கல் அம்மிக்கு போகுது, ஒரு கல் துணி துவைக்க போகுது, ஒரு கல் சாமிக்கு போகுது. ஆனால் சாமியை வந்து எல்லா சாமியும் அப்படிதான் போகுது. ஆனால் நம்ம சாமியை வணங்க மாட்டோம். எல்லா சாமியும் நல்ல சாமி தான். எல்லா சாமியும் நல்ல சாமி தான். கெடுதல் எந்த சாமியும் கிடையாது. இந்த சாமியுடைய அருள் இல்லாம அம்பலவாணனுடைய நடராஜர் எவ்வளவு பெரிய விக்கிரகம். இதுவரை இந்த கோயிலில் எந்த இடத்துலையும் வந்ததில்லை. இது வந்து ஒரு வேண்டுதலுக்காக கொடுத்தாங்க, நிறைவேறிச்சு. அந்த சிவா இங்கிருந்து பிறந்த பொண்ணு திண்டிவனம் பக்கத்துல அதை கட்டி கொடுத்தாங்க. அவங்க வேண்டுதலுக்காக நிறைவேறினாங்க. அம்பலவாணனுடைய நடராஜர் விக்கிரகம் 109 கிலோவில் எடுத்து கொடுத்தாங்க. நம்ம ஊர்ல ஒரு 3 மாசம் 4 மாசம் ஆயிடுச்சு. நாலாவது மாசம் அந்த 4ஆம் தேதி நம்ம அன்னைக்கு கறிக்கோள் விழா திருவிழா நடந்தது. வரவேற்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, பக்தர்களுக்கும் சிவாவுக்கும் நன்றி. இப்போ ஐயா வந்து அடுத்தபடியாக ஒப்புதல் வாங்கிட்டு அவங்களுடைய ஆருத்ரா தரிசனத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சிதம்பரத்துல போய் பார்த்தா கூட நடராஜரை போய் அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. நம்ம ஊர் ஒரு குட்டி சிதம்பரம். 9 கிலோவில் நடராஜர் அம்பலவாணனும் சிவகாமி சுந்தரி. அடுத்தது மாணிக்க வாசகர் வந்துருவாரு. அடுத்தது ஒரு 12 விக்கிரகங்கள் வருது. இந்த ஐயாவை சுற்றி தட்சிணாமூர்த்தி, விநாயகர், முருகர், வள்ளி தெய்வானை. நீங்க மற்ற ஊருக்கு போய் வணங்க தேவையில்லை. வள்ளி தெய்வானை இங்கே வணங்கிடலாம். குரு தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி இங்கே வணங்கிடலாம். பிரம்மா வராரு, துர்க்கை வருது, சண்டிகேஸ்வரர், அப்புறம் காலபைரவர். இந்த திருக்கோயிலில் ஐயாவுடைய ஐயா வெளிநாடு வாழ் இந்தியர் 16 சிவனடியார்கள் கூட்டமைப்பு, கீழ்ப்பாக்கமுடைய சிவனடியார்கள் கூட்டமைப்பு, சிமெண்ட் கல் கொடுத்த அனைத்து சிவ நண்பர்களுக்கும் நன்றி.
போதும், போதும்பா.
அடுத்தபடியாக ஸ்ரீ உமாமகேஸ்வரி அம்பிகை சமூக உடனுறை திருத்தலம் இருக்கு. இந்த திருத்தலத்தில் மகா மண்டபம் பெரிய பெருசாக வரும். நம்ம இந்த சோழியங்களுக்கு தாண்டி வரும் மகா மண்டபம் வரும். அதுக்கப்புறம் ஊர் ஒற்றுமை ஏற்பட்டால் ராஜகோபுரமும் கட்டி கொடுக்கலாம். என்னென்ன நான் இருக்கிறேன், இருக்கிறேன், ஒரு 10 பேர் சேர்ந்து ராஜகோபுரமும் கட்டலாம்.
தாமரை பூ எடுத்து கொஞ்சம்
10 பேர் சேர்ந்து மகா மண்டபம் கூட கட்டலாம். இந்த திருக்கோயில் முடிக்கிறதுக்கு, அம்பிகை திருக்கோயில் முடிக்கிறதுக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு பிரகார செலவெல்லாம் வருது. இப்போ ஐயாவுக்கு ஸ்ரீ ஓணகாந்தேஸ்வரர் பிரகார சிலைகள் வந்துருச்சு, ரெடியாக இருக்கு. விநாயகர், வள்ளி தெய்வானை, குரு தட்சிணாமூர்த்தி அலங்காரம்.
ஓம்.
குட்டி அம்பலவாணன். அவர்
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, நமச்சிவாய வாழ்க.
குட்டி அம்பலவாணன் அலங்காரம் நடைபெறுது. அவர் தான் வந்து அதுக்கப்புறம் பெரியவர்.
உதிரி போயிருக்கு பாருங்க.
தாமரை தாமரை ஐயா, எடுங்க, பிரிச்சு தரேன்.
நமச்சிவா அந்த உதிரி மொத்தம் மடிக்கிட்டு பாருங்க.
கீழ்பாக்கம் சிதம்பரம். நீங்க நினைச்சா இங்க வந்து பார்க்கலாம்.
இதுவா?
எப்போ இரண்டு வாரம்
உதிரி.
தாமரை தாமரை.
பால் அபிஷேகம் தேவைப்படுறவங்க அபிஷேகத்துக்கு தேவையானது பால், தயிர்.
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்ச அந்த ரோஸ் எடுங்க எல்லாம்.
அபிஷேகம் அலங்காரம் வந்துடும்.
ரோஸ் எடுங்க.
எந்த ரோஸ்ப்பா?
மேல
மேலே இருக்கு.
இல்லையா?
முடியும்.
இல்லையா?
அது அது பாருங்க. கொஞ்சம் எடுங்க. அப்படியே கொஞ்சம் அள்ளுங்க மாமா.
பூ கொடுங்க ஐயா கொஞ்சம். ஐயா, இந்த தட்டுக்காங்களா?
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துங்க.
போதுமா?
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சிவோந்தன் பூங்கழல்கள் தலையில் பூங்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தே எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விலங்கு ஒளியாய் என் நிறைந்து எல்லையே இல்லாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பீகணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாகி நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீருற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓம்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைபாகா வேதங்களையா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே. மெய்யாய் தனியாய் யமான விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே. அஞ்ஞானம் தன்னை நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் இந்த நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே கறந்த பால் கனலோடு நெய் கலந்தார் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கால் கட்டி புறந்தோல் போர்த்து புழுவழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குயிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையே செய்ய விலங்கு மனத்தால் விமலா கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி நீள்கடல் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயை சிறந்த தயவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெரும் கருணை பேராரே. ஆரா அமுதே அளவில்லா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒலிக்கும் ஒலியானே நீராய் உருக்கி என்னார் உயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே தீர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூட்டமே ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் உணர்வுமில்லா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பதற்கரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாயிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வெவ்வேறே வந்தறிவாம். தேற்றனே தேற்ற தெளிவே
தோஷங்கள் எந்த தோஷமும் இந்த அலங்காரத்தை பார்த்தீங்கன்னா எந்த தோஷமும் நீங்கிடும்.
உடையானே
நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்கன்னா இந்த ஐயா நடக்கும். நடக்கவே தான் அம்பலவாணர் நடராஜர் சிவகாமி சுந்தரி கொடுத்துருக்காங்க.
அரணே
நம்ம ஊர் வைக்கிறோம் 109 கிலோ கொடுத்துருக்காங்க.
போற்றி புகழ்ந்திருந்து
மனசுக்குள்ள ஐயாவை பார்த்தா தானா கண்ணுல தண்ணி வரணும்.
மீட்டிங்கு
சாமியை பார்த்தா எந்த திருத்தலத்துலையும் எந்த சாஸ்திரத்திலையும் போனீங்கன்னா சாமியை பார்த்தா கண்ணுல தானா
கட்டடிக்கானே நள்ளிருளில்
தென்னாருடைய சிவனே போற்றி, தென்னாட்டுக்கு இறைவா போற்றி போற்றி.
அல்லல் பிறவி அறுப்பானே.
என்ன வாசனா? வாசனா, போதும்ண்ணா. என்ன, என்ன, என்ன?
யானை சொல்லியே திருவடி
போதும், போதும். எடுத்துருண்ணா, ரெண்டு எடுத்துருண்ணா. மறைக்குது, உதட்ட மறைக்குது, ரெண்டு எடுத்துரு.
பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் சிவபுரத்தில் உள்ளார்.
உதட்ட மறைக்குது. உதட்ட மறைக்குது, எடுத்துருங்க. போதும், இன்னொன்னு எடுத்து, அது எடுத்துருங்க.
வல்லோரும்
எடுத்துரு, அவ்வளவுதான், போதும், போதும், போதும். போதும், அவ்வளவுதான்.
திருச்சம்பலம் திருதில்லை எம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
குமார், கொஞ்சம் சவுண்ட் வைமா, அந்த வாழை
ஓம் தோடுடைய செவியன், தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி
கோகுல், கொஞ்சம் சவுண்ட் வைமா, கொஞ்சம்.
பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் அன்னை என்பதா?
உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் பணிந்தேத்த அருள் செய்த.
தெய்வம் என்பதா? குருநாதன் என்பதா? என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் அன்னை என்பதா?
என்ன ஆராதனை பண்ணலாண்ணா?
உன்னை கடவுள் என்பதா?
பண்ணவா?
கருணை வடிவம் என்பதா?
அம்பலம் ஒண்ணு கொடு.
உன்னை கடவுள் என்பதா?
இந்த அம்பலம் ஒண்ணு.
கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா?
எப்படி கொஞ்சம் வருமா?
கருணை வடிவம் என்பதா?
எப்போது மாதிரி பண்ண சொல்லுமா? எப்போது மாதிரி பண்ண சொல்லுமா?
குருநாதன் என்பதா?
வாழை இலை, வாழை இலை இல்லையா?
என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதினால் உன்னை என்பதா?
அக்கா சொல்லுங்க, என்ன கேட்டா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? செய்யல.
கோகுல கொஞ்சம் சிறிது ஒரு விண்ணப்பம். கோகுல கொஞ்சம் நம்ம அந்த வாழை இலை மறந்துட்டோம். கோகுல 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 கொஞ்சம் இந்த வாழை இலை கொஞ்சம் அனுப்போம்.
எல்லாத்தையும்
நான் போய் அறுத்து போறேன். டைம் ஆயிடுச்சு. எவ்வளோ நேரம் ஆகும்? என்ன அப்பதான் பஞ்சாமிர்தமா?
பஞ்சாமிர்தம் வைக்கிறாங்க.
இந்தா, நான் போய் அறுத்துட்டு வரேன் வாழை இலை.
நின்று பார்த்து பாருங்க.
உள்ள பயங்கர
உள்ள வெளியே நின்று பாருங்க. அதுக்கு
இது ஆறுதல் பார்த்து 8:22.
யாரு?
ம்
இந்த ரெடி ஆயிடுச்சு, பண்ண வேண்டியதான். இந்த தட்டுல இடம் இல்லையா?
இது பிளாஸ்டிக் இடம்.
எவ்வளோ சொல்லுங்க. பிளாஸ்டிக் வேண்டாம். பிளாஸ்டிக் வேண்டாம்.
பிளாஸ்டிக் வச்சு அதை வத்தம் கொடு. வத்தம் கொடு, ஒன்று கொடு.
ஒன்று ஐயா, அந்த ஒன்று. வைங்க வைங்க ஐயா.
வெத்தலை பாக்கு, வெத்தலை பாக்கு பழம்,
இந்த
அப்படியே தட்டில் எல்லாம் வந்து தூக்கி வைக்கிறோம். வா வா, வந்து தீருங்க.
வெத்தலை பாக்கு வாழைப்பழம்,
வெத்தலை பக்கம் இருக்கு பாருங்க, அங்கே உள்ள இருக்கு பாருங்க வெத்தலை பக்கம்.
இந்த ஒரு பேர் வத்துல பார்க்கலாம்.
வாழைப்பழம் எடு.
வாழைப்பழம் அங்கே இருக்கு பாருங்க.
முடிச்சு முடிச்சு முடிச்சு.
எங்கப்பா?
உள்ள உள்ள என்ன
பாதியை கட் பண்ணுங்க சார்.
சின்னதா படம் பெருசா? மொனை அந்த மொனை இது மொனை அங்க வைங்க.
திட்டமா போடுங்க, அங்க வேணும்.
அது இல்லை மாமா, வாழைப்பழம் அங்கே இருக்கு பாருங்க.
இவ்வளவு பெருசா ஐயா?
அவ்வளோ பெருசா இவ்வளோ போடுங்க, இவ்வளோ போடுங்க.
இங்க கட் பண்ணு ஐயா.
சின்னதாக கட் பண்ணு,
ஏ நிறைய இருக்குப்பா படையல.
இடப்பா நிக்க முடியாது ஐயா, காலைல நடக்க முடியாது.
சின்னதாக. இன்னும் கூட சின்னதாக கட் பண்ணு, இன்னும் கூட சின்னதாக கட் பண்ண போடு, அப்படித்தான் போடு.
ரெண்டு பேர் இல்ல, அங்க அங்க ஒன்று இருக்கணும்ல, அது திட்டமாக போடணும்.
உள்ள வச்சு
கட் பண்ணு, கட் பண்ணு, அது போடு.
ரெண்டு பேரும்.